Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 29/4/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பஞ்சமி திதி காலை 7:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 4:41 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திராட நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. அதிகாலை 4:41 வரை, அதாவது பூராடம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் சூரிய உதயம் என்பது காலை 5:52, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:20, சந்திர உதயம் என்பது இரவு 11:15, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 10:01 சம்பவிக்கிறது. நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதிகாலை 4:19 5:51 வரை இந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய காலமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்ய இயலும். சரி, இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 7:25 முதல் 8:59 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:32 முதல் மதியம் 12:06 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:39 முதல் மதியம் 3:13 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:32 கொடுத்திருக்கா. சூலம் என்பது கிழக்கே சூலம், பகல் 9:11 வரையில் இந்த சூல தோஷம் என்பது இருக்கும். அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு பிரயாணம் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி அந்த சூல சாஸ்திரமானது நமக்கு சொல்கிறது. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா, இல்லை இதெல்லாம் சும்மா ஏதோ நம்மளுக்கு வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காக அல்லது நம்மளை மோட்டிவேட் பண்றதுக்காக ஏதாவது சொர்க்கம்ங்கிற மாதிரி இருக்குது, பயமுறுத்துறதுக்காக நரகம் இருக்குன்னு சொல்றாளா? இந்த சொர்க்கம் நரகம் இருப்பதெல்லாம் உண்மைதானா?
அதனை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, எப்படி இதனை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த நேயருடைய கேள்வியாக இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு கதையே உண்டு, மிகவும் புகழ்பெற்ற கதை. இது நம்மளை வந்து பலரும் கேள்விப்பட்டிருப்பார்கள், இருந்தாலும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். அதாவது ஒரு நாட்டுல வந்து ஒரு துறவிங்கிறவர் இருந்தாராம். அந்த துறவிட்ட போய் எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குவாங்களாம். அவர் ரொம்ப மிகப்பெரிய மகான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னா நமக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் பேசி நிறைய பேர் அந்த துறவிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வருவார். இப்படி இதை கேள்விப்பட்டு அந்த நாட்டினுடைய ஒரு தளபதின்றது இருந்தாராம். அந்த தளபதி பார்த்தோம்னா அந்த ராஜாவே அந்த தளபதியை பார்த்து பயப்படுவாராம். ஏன்னு சொன்னா அந்த தளபதி தான் அந்த நாட்டிற்கே ஒரு முதுகெலும்பாக, அதாவது சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள்லாம் போய் போரிட்டு ஜெயித்து மிகவும் பலசாலியாகவே இருந்தானாம் அந்த தளபதி. அவனாலதான் எல்லாமே நடக்கிறதுங்கிற மாதிரி அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆணவம் எல்லாமே இருந்தது. சரி, இந்த மாதிரி ஒரு துறவி இருக்கார், அவர்கிட்ட போய் கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கினோம்னா இன்னமும் நம்முடைய வெற்றி பயணம் தான் ரொம்ப தொடர்ந்துட்டே இருக்குமேன்னு சொல்லி ஒரு நாள் நேரம் அந்த துறவியை பார்த்து போய் நமஸ்காரம் பண்ணானாம். அவன் ரொம்ப அப்படி பந்தாவா போவா இல்லையா, தான் தளபதி அப்படிங்கிறவர் பந்தாலாம் காமிச்சுட்டு அவன் போய் நமஸ்காரம் பண்ணானா. அவர் எப்பயும் போல வழக்கம் போல அப்படியே கையை காமிச்சு ஆசீர்வாதம் பண்ணாரே தவிர இவன் வந்து ரொம்ப பெரிய தளபதி, இந்த நாட்டிற்கே இவன் தான் முதுகெலும்புங்கிற மாதிரிலாம் அவர் அதை பத்திலாம் எதையுமே கண்டுக்கல. அவர் தான் துறவியாச்சே, முற்றும் துறந்தவர் இல்லையா, அவர் பாட்டி வெறுமனே ஆசீர்வாதம் பண்ணாராம். இவன் உடனே அந்த துறவி என்ன இப்படி இருக்காரு, இவரை மடக்கணும், நம்ம எல்லார் ஏத்தாப்புலையும் கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானா, அந்த துறவியை பார்த்து, இந்த சொர்க்கம் நரகம்லாம் சொல்றாங்களே இது நிஜம்தானா, இதெல்லாம் நீங்களா கிளப்பி விட்ட கதைங்கிற மாதிரி இந்த நேயர் கேட்கிற மாதிரி அந்த அந்த தளபதியும் கேட்டானா அந்த துறவியை பார்த்து, இந்த மாதிரி சொர்க்கம் நரகம்லாம் இருக்கா, இருந்தா கண்ணு முன்னாடி நீங்க காமிங்க, அப்பதான் நீங்க துறவிங்கிறத நாங்க நம்புவோம், நீங்க வந்து உண்மையான மகான்கிறத நம்புவோங்கிற மாதிரி அவரை மடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த தளபதி அந்த மகானை பார்த்து கேள்வி கேட்கிறார். கேட்ட உடனேயே அந்த மகான் வந்து இந்த தளபதியை பார்த்து அப்பதான் பார்த்து கேட்டாரா, நான் உனக்கு நிச்சயம் காமிக்கிறேன்ப்பா, நீ என்ன வேலை பார்க்கிற, நீ யாரு முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாராம். கேட்ட உடனே அவர் சொன்னானா, என்ன தெரியாதா, நான் தான் இந்த நாட்டினுடைய தளபதி, என்னால் தான் இங்கே அத்தனை வெற்றிகளும் நடந்து கொண்டிருக்கிறது, நான் இந்த நாட்டினுடைய மாபெரும் போர் வீரன், நான் தான் படை தளபதி அப்படின்னு சொன்ன உடனே துறவி சிரிச்சாரா. நீ படை தளபதியா, உன்னை பார்த்தா ஏதோ கசாப்பு கிடக்கிற மாதிரி தானே இருக்கு, நீ ஏதோ ஆடு வெட்டி பழைக்கிற மாதிரி இருக்க, நீ போய் தளபதின்னு சொல்றேன்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சா. ஆஹா, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாளை உரி உன் தலையை வெட்டிடுறேன் பாருன்னு சொல்லிட்டு உன்னை வெட்டி கூறு போட்டாதான் என் கோபம் அடங்குன்னு சொல்லி நீட்டா அந்த வாளை தூக்குனானாம். அந்த வாளை எடுத்த உடனே துறவி சொன்னாராம், இதோ பார் நரகம் என்பது உன் கண்ணுக்கு தெரிகிறது அப்படின்னு சொன்னாராம். அதாவது அவன் கோபம் வந்த உடனே இந்த வாளை உருவி வெட்ட போறான் இல்லையா, அப்ப அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் என்ன வரும், இதோ நரகத்தினுடைய வாசல் திறக்கிறது பார் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அவனுக்கு அப்படியே ஸ்ட்ரைக் ஆச்சா. ஆஹா, நம்ம அவசரப்பட்டவர் வெட்ட போனோமே, நரகத்தினுடைய வாசல் திறக்கிறது அப்படின்னு சொன்னாரேன்னு சொல்லிட்டு அந்த வாளை போட்டுட்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணானா. நான் செய்தது பிழை, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நரகத்தினுடைய வாயில் மூடப்பட்டு இதோ சொர்க்கத்தினுடைய வாயில் திறக்கிறது பார் அப்படின்னு சொன்னாராம். இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா, சொர்க்கம் எங்க இருக்கிறது, நரகம் எங்க இருக்கிறதுன்னு சொல்லி. ஆக நரகம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா, மனதிலே, நம்முடைய மனதிலே எது நிரம்பி இருக்கிறதோ அதுதான் நமக்கு பலனாக கிடைக்கும். நம்முடைய மனதிலே இந்த கோபம், பொறாமை, எரிச்சல், அதுதான் நமக்கு வந்து சங்கல்பம் சொல்லும் போதே சொல்லுவா தெரியுமா, காம குரோத லோப மோக மத மாத்சரியங்கள் நிறைந்திருந்தால் அங்கே நரகம்தான் கிடைக்கும். நரகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும். அது வந்து நம்ம இறந்த பிற்பாடுதான் அனுபவிக்கணுங்கிறது இல்லை. இந்த காம குரோத லோபம், லோபம்னு சொன்னா பேராசை, இந்த மதமாச்சரியம்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி மற்றவர்கள் மேல் ஒரு விதமான வெறுப்பு, ஒரு குரோத மனப்பான்மை, ஒரு கோபத்தினை கொண்டு வந்தோமே ஆனால், அதிகப்படியான காமம் என்பது இருந்தால் இந்த உலகத்திலேயே நீங்கள் சந்திக்கின்ற சம்பவங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நரகமாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்றார். அதே நேரத்திலே இது போன்ற எண்ணங்களை கட்டுப்படுத்தி சொர்க்கம், அதாவது இது போன்ற எண்ணங்களை கட்டுப்படுத்தினால் உங்களுக்கு சொர்க்கம் என்பதை நீங்கள் இங்கேயே அனுபவிக்க முடியும். ஸ்வர்க்கம் அப்படின்னு சொன்னா, வர்க்கம்னு சொன்னா நமக்கு தெரியல, ஒரு பிரிவுன்னு சொல்றோம் அல்லது ஒரு கூட்டம்னு சொல்றோம். சுவர்க்கம் அப்படின்னு சொன்னா நல்லோர்களினுடைய கூட்டம், நல்லோர்களினுடைய இணைவைத்தான் சொர்க்கம்னு சொல்றா. ஆக என்ன பண்ணணும்? இது போன்ற எண்ணங்கள் அத்தனையும் துறந்து வேண்டாத எண்ணங்களை விலக்கி நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நல்லோர்களோடு இணைந்து செயல்படும் பொழுது இந்த உலகிலேயே, இந்த பூ உலகிலேயே நீங்கள் சொர்க்கத்தை காண முடியும் என்பதுதான் இந்த கதையின் மூலமா நமக்கு தெரியுது இல்லையா? மனிதர்கள் என்று வந்துவிட்டாலே இவர்கள் மனிதர்களுடைய குணம் என்பதே இந்த தப்புலாம் பண்ணிட்டு தான் இருப்பா. ஆனாலும் தான் செய்த தவறினை எவன் ஒருவன் உணர்ந்து முழுமையாக மன்னிப்பு அப்படிங்கிறத மானசீகமா கேட்கிறானோ, மானசீகமா நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கிறத எவன் ஒருவன் உணர்ந்து மீண்டும் அந்த தவறை செய்யாதிருக்கிறானோ அவனுடைய வாழ்வு சொர்க்கமாகவே அமைகிறது. ஆனால் தெரிந்தே மீண்டும் மீண்டும் தவறு செய்பவனுடைய வாழ்வு நரகமாகவே அமைகிறது. ஆக சொர்க்கம் நரகம் இருப்பதெல்லாம் உண்மைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.